நிறைய பேர் சொந்தமாக வீடு கட்டியிருப்போம், இல்லை சொந்தமாக இடம் வாங்கி போட்டிருப்போம். ஆனால் அப்படி வாங்கி போட்ட இடத்துக்கோ இல்லை கட்டின வீட்டுக்கோ அந்த சொத்துக்கு வந்து பத்திரம் வாங்குறதுல இல்லை பட்டா வாங்குறதுல விழிப்புணர்வோடு இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறி. நிறைய பேர் வந்து பத்திரம் பதிஞ்சிட்டு பட்டா வாங்காமல் இருந்திருப்பாங்க, இல்லை பட்டா வாங்கிட்டு பத்திரத்தை எங்கே வச்சோம்னே தெரியாமல் தொலைச்சிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நமக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதே மாதிரி ஒரு இடத்துல எத்தனை வருஷம் குடியிருந்தால் பட்டா கிடைக்கும், இந்த மாதிரி பட்டா பத்திரம் சம்மந்தமாக இன்றைக்கி மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் அட்வொகேட் அனுசேர் அவர்கள்ட்ட டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேடம். இப்போ என்னோட முதல் கேள்வியே, இந்த பட்டா பத்திரம் இதெல்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? ஒரு இடத்துக்கு பட்டா முக்கியமா பத்திரம் முக்கியமா?
ஆக்சுவலாக நல்ல கேள்வி சார். நிறைய பேருக்கு என்னென்னா, இது ஃபஸ்ட்டு எந்த டிபார்ட்மெண்ட் போகணுன்னு தெரியல, எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியல. அதனால் ஃபஸ்ட்டு எதை அப்ரோச் பண்ணணும், எது வாங்கணும், எது தேவை தேவையில்லைங்கிறதுலே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஈவன் தோ அவங்க நிறைய படித்தவங்களா இருந்தாலையுமே அதை இன்னும் கரெக்டாக இந்த டிபார்ட்மெண்ட் தான் போகணும், இங்கே தான் அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்ட விஷயத்துக்கு என்னென்னா, பட்டா அப்படிங்கிறது நமக்கு மொத மொத இனாம்தாரி முறைன்னு சொல்லிட்டு இருந்தது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இனமாக எல்லாருக்குமே என்ன பண்ணாங்கன்னா, அரசர்கள் பீரியடில் இனமாக எல்லாருக்குமே எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. வருவாங்க, என்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் இங்கே உழுதுக்கோங்க, அதுக்கான டேக்ஸ் எனக்கு கட்டிடுங்க, வரியை கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொதல் அப்படி தான் நமக்கு ப்ராசஸ் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அதை அபாலிஷ் பண்ணிட்டு என்ன பண்ணாங்கன்னா, எம்ஜிஆர் பீரியடில் நமக்கு ரைத்வாரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அதுக்கு முன்னதான் ஏ ரெஜிஸ்டருமே நமக்கு எப்போனா பிரிட்டிஷ் பீரியட்லேயே ஆரம்பிச்சிச்சு. இது எல்லாமே என்னன்னா, அப்போல இருந்து ஃபர்ஸ்ட் இனாமுறை ராஜாக்கள் பீரியட்லேருந்து வந்தது. அதுக்கப்புறம் ஏ ரெஜிஸ்டர் வந்தது. அதுக்கப்புறம் லைக் ப்ராப்பராக இதுக்கான ஒரு ரெகுலேஷன் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் இனாமெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு ரைத்வாரி சிஸ்டம் சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கிற பட்டா எல்லாமே ரைத்வாரி சிஸ்டமை ஃபாலோ பண்ண பட்டா தான். ஓகேங்களா? இப்போ ஓகே நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களா, இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வித்தியாசமே கிடையாது. அப்போது இனாமா கொடுத்தது என்னன்னா, நாம் ஒரு கிஃப்டாக வர மாதிரி அதை நம்ம என்ஜாய் பண்ணிக்க முடியும், எல்லாமே பண்ணிக்க முடியும். பட் ப்ராப்பராக அது நமக்குன்ற ஒரு செக்யூரிட்டி இல்லாமல் இருந்தது. இது பொறுத்த வரைக்கும் நம்மளோட பத்திரம், நம்மளோட பட்டா அப்படிங்கிறதுல ஒரு அவேர்னஸ் நம்மளுக்கு இருக்கும். நம்ம வந்து சேஃபாக இது கடைசி வரைக்கும் நம்ம காலத்துக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். அதனால் பட்டாங்கிறது என்னன்னா, ஒரு பொசிஷனில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான கொடுக்குற ஒரு விஷயந்தான் அது. ஈவந்தோ நம்ம அந்த விஷயத்துல பத்திரம் வாங்கி பணம் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கான ஓனர்ஸாக நம்ம இருக்கோமா இல்லையா அதெல்லாம் இல்லை. அந்த இடத்துல நம்ம இருக்கோம், காலங்காலமாக இருக்கோம் அப்படிங்கிறப்போ வந்து சென்சஸ் 1980லேருந்து 1986 பீரியடில் சென்சஸ் எடுத்தாங்க. அப்போ மோஸ்ட்லி அங்கே யார் இருந்தாங்களோ அவங்க பேரில் பட்டாவை இஷ்யூ பண்ணிட்டாங்க. இப்போ 2007க்கு அப்புறம் நமக்கு ஆன்லைன் பட்டா வந்துருச்சு. இப்போ மோரோவர் எல்லாமே நமக்கு ஈஸி பட்டாவாக மாற்றிட்டு இருக்காங்க. டப்புன்ட்டு நமக்கு வந்து வித்தின் அ டேக்குள்ளார பட்டா கிடைக்கிற மாதிரி, வித்தின் ஹார்க்குள்ளே பட்டா கிடைக்கிற மாதிரி எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரெகுலேஷன்ஸ் மாற்றிட்டு அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டே தான் இருக்காங்க. பட் பேசிக்காக நம்மளுக்கு பட்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா, நமக்கு அந்த ஒரு பேசிஸ்லேருந்து தான். பத்திரம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இருந்தே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட்டாக்கும் பத்திரத்துக்கும் எங்கே நம்ம போய் அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதுல மோஸ்ட்லி படித்தவங்களா இருக்கட்டும், படிக்காதவங்களா இருக்கட்டும், யாருக்கும் வந்து கொஞ்சம் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வர வர தான் அதில் வந்து கொஞ்சம் நாலேஜ் கிடைக்குது. அது வரைக்குமே இருக்கிறது. பட் அது வந்து ஒரு பேசிக்கான நாலேஜ்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனை போய் அப்ரோச் பண்ணுறதுக்கு நம்ம போய் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்ரோச் பண்ணுற மாதிரி தான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் பட்டாங்கிறது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அவங்கள தான் அப்ரோச் பண்ணணும். பத்திரம் அப்படிங்கிறது ரெஜிஸ்டர்ட் டிபார்ட்மெண்ட்டை அப்ரோச் பண்ணணும். பட் ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓகே ரெஜிஸ்டர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம போயிட்டாலே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எல்லாமே ஜென்ரேட் ஆகிடும். ஏன்னா நம்ம ஒரு சொத்தை தான் வாங்குறோம், அந்த இடத்துல ஒன்று தான் இருக்குங்கிறப்போ நம்ம ஒருத்தரை அப்ரோச் பண்ணி அதுக்கான அமௌண்ட் கட்டிடுறோம், வரி எல்லாமே கட்டுறோம், எல்லாமே பண்ணுறோம். அப்படிங்கிறப்போ ஸோ நம்ம ப்ராப்பராக கவர்மெண்ட்டுக்கு அதுக்கான பணத்தை கட்டிட்டோம்னா நமக்கு எல்லாம் வந்துடும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் இது லைக் எப்படின்னா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் எனக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து எலிஃபேண்ட் கிட்டேயோ இல்லை மற்ற அனிமல்ஸ் கிட்டேயோ ப்ரொடெக்ஷன் கிடைச்சிரும் அப்படின்னு நாம் நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நான் பார்க்குறது. ஸோ பத்திரம் அப்படிங்கிறது நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் அப்ரோச் பண்ணோம்னா அதுக்கு ஹைரார்டி எல்லாருக்குமே தெரியும். இவங்க இவங்க கிட்ட அப்ரோச் பண்ணால் ஃபஸ்ட்டு எஸ்ஆர்ஓவில் ஆரம்பிக்கும், சப் ரெஜிஸ்ட்ரார், அடுத்தது டிஆர்ஓ, ஓகேங்களா, டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார், அதுக்கப்புறம் IG, inspector general of registration. இதில் ஏதாவது இஷ்யூஸ்னால் ஃபஸ்ட்டு நம்ம எஸ்ஆர்ஓ அப்ரோச் பண்ணுவோம், அப்புறம் டிஆர்ஓ, அங்கேயே நமக்கு ரெமெடி கிடைக்கலனா ஐஜி, இல்லை இது எதுவுமே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்ம கோர்ட்டுக்கு போயிடுவோம் ஆட்டோமேட்டிக்காக. நமக்கு ஸ்பீடி ப்ரொசீடிங்ஸ் நடக்கணும்னா இவங்க 3 பேரை நம்ம பார்ப்போம். அதுதான் சார். இப்போது நம்ம பட்டாவை பொறுத்த வரைக்கும் எங்கே அப்ரோச் பண்ணால் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் அப்ரோச் பண்ணோம். ஏன் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அப்ரோச் பண்ணோம் அப்படிங்கிறப்போ அது நம்மளுடைய லோக்கல் ஏரியாவில் இருப்பாங்க, லோக்கல் பர்சன். இப்போ விஓ, அதாவது ஹைரார்டி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு விஏஓ தான் அப்ரோச் பண்ணோம். ஏன் விஏஓவை நம்ம அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா, அவர் வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அவருக்கு லோக்கலில் இருக்கிற நடக்கிற எல்லா விஷயமும் மெயின்டைன் பண்ணுறது தான் அவருடைய வேலை. அதுக்காக தான் அவங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்றனால ஃபஸ்ட்டு விஏஓ அப்ரோச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த லோக்கல் ஏரியாவில் இருக்க பொசிஷன், பட்டாங்கிறதே நம்ம அந்த பொசிஷனில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் தான். ஸோ அது யாருக்கு தெரியும் அப்படின்னா விஏஓக்கு தான் நல்லா தெரியும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு அங்கே போய் அப்ரோச் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அவருக்கு ஜூரிஸ்டிக்ஷன் வரல, டிஎஸ்எல்ஆர் பட்டா அப்படின்னா டவுன் சர்வே டவுனில் வருது அப்படின்ற மாதிரி இருந்தால் ஆர்ஐ அப்ரோச் பண்ணணும். ஸோ ஆர்ஐ அவருமே இல்லை இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது ஏதாவது இருக்குன்னு சொன்னார்னா ஆர்டிஓ. பட்டால எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலையும் நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறது ஆர்டிஓ. ஆர்டிஓக்கு முன்னாடி தாசில்தார் இருப்பார், தாசில்தார் ஆர்டிஓ, ஓகேங்களா. லைக் இவங்க எல்லாருக்கிட்டையுமே நம்ம அப்ரோச் பண்ணி பார்த்துட்டு இல்லை எனக்கு இவ்வளோ ப்ராசஸ் நடக்குது, ஆர்டிஓவுமே லாஸ்ட்டில் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, இது சிவில் டிஸ்பியூட் ஏதாவது கொஞ்சம் பெருசாக போகிற மாதிரி இருந்ததுன்னா அவருக்கு டோட்டலாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண அத்தாரிட்டி கிடையாது. ஸோ நீங்கள் சிவில் கோர்ட் அப்ரோச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் மோர் ஓவர் அந்த டிஸ்பியூட்டை முடிக்கிறதுக்கு ஏதாவது சின்ன விஷயம் அப்படிங்கிற சமயத்தில் அவருக்கே முடிக்கிறதுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது, பவர்ஸும் இருக்குது. Because அவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி, ஓகேங்களா.
இப்போ பட்டா எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, பட்டா பத்திரம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இப்போ எங்கள் வீடே பார்த்தீங்கன்னா சிவகாசியில் 2014லேயே சொந்த வீடு கட்டிட்டோம்.
இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு. பத்திரம் மட்டும் தான் பதிஞ்சிருக்கோம். பட்டாக்குண்டான ப்ராசஸ் இப்போ தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி சமயங்களில், அதாவது பட்டா இல்லாத இந்த மாதிரி சமயத்தில் எங்களுக்கு பிரச்சனை வந்தால் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்? நாளைக்கு இந்த வீடை விற்கணும் அப்படின்னா விற்க முடியுமா? அதே மாதிரி ஒரு இடத்துக்கு பட்டா பத்திரம் ஏன் 2 இருக்கணும், ஒன்று மட்டும் வச்சிருக்கலாம்ல? இதுக்கெல்லாம் பதில் கிடைச்சா நல்லா இருக்கும்.
அதாவது பட்டா அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த பொசிஷன் இருக்கோன்றதுக்கான ஒரு எவிடன்ஸ், ஓகேங்களா? பத்திரம் அப்படிங்கிறது அந்த சொத்து நமக்கானது அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ். அதாவது அதை வந்து நம்ம டைட்டில் டீட்னே சொல்லுவோம். டைட்டில் டீடை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்னன்னா பிஆர் டாக்குமெண்ட் இருக்கும், பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கும். பேரண்ட் டாக்குமெண்ட்டுக்கு அப்புறம் டைட்டில் டீடு. இப்போ யார் கரண்ட்ல வச்சிருக்கோமோ அந்த விஷயம். இப்போ ஒரு இடத்துல எல்லாமே நம்மளுக்கு பிளாட்டாக போட்டு விற்கிறாங்கன்னா பிஆர் டாக்குமெண்ட் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. பட் டைட்டில் டீட் நம்ம கிட்டே இருக்கும். அந்த டைட்டில் டீடே மோர் இன்எஃப், அதாவது சொத்து என்னோடது அப்படின்னு சொல்லி நான் எங்கனாலும் ப்ரூவ் பண்ணால் எனக்கு அது போதும். பட் அப்புறம் எதுக்கு பட்டா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பொசிஷனில் இப்போ பத்திரம் நம்ம கிட்டே இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் நம்ம கிட்டே இருக்குது. இப்போ நம்ம என்ஆர்ஐயாக இருக்கோம், சப்போஸ் நம்ம எங்கேயாவது வெளியே இருக்கிறோம், வெளியூரில் இருக்கிறோம் அப்படிங்கிற சமயத்தில் என்னென்னா அங்கே வேறு யாராவது கூட பொசிஷனில் நம்ம ரெண்ட்டுக்கு லீஸ்க்கு விட்டுட்டு போயிருப்போம். இப்போ ஜென்ரலான டேர்ம் ரெண்ட்டில் லீஸில் இருக்கவங்க எல்லாருமே அவங்க தான் இபி கட்டுவாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப அங்கே பொசிஷன் இருக்கா, யார் இருக்காங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எல்லாமே அங்கே பொசிஷன் இருக்கவங்களுக்கு பட்டா கொடுத்துட்டாங்க. பட் இப்போ அந்த மாதிரியான விஷயம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. இப்போ பொறுத்த வரைக்கும் யாருது சொத்து ஓனரோ அவங்க தான். பட்டா இல்லைனாலே பிரச்சனை இல்லை சார். பட்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் அப்ளை பண்ணலாம். பட்டா இல்லைன்னா பட்டா வாங்கவே முடியாதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. பட்டாவை இஷ்யூ பண்ணுவாங்க, பண்ணி தான் ஆகணும், பண்ணக்கூடாதுன்ட்டு யாரும் சொல்லலை. முன்னாடி இல்லைன்னா இப்போ அப்ளை பண்ணி வாங்கலாம், அதில் தப்பு கிடையாது. பட் அதுக்கு ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, ஒன்ஸ் நம்ம வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும் தட் புறம்போக்கு நலத்தில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை அப்படின்னா ஹெச்ஆர்என்சி ப்ராப்பர்ட்டி, அதாவது டெம்பிள் அந்த அந்த ஒரு ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது வருதா, இல்லை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஏதாவது வருதா அப்படிங்கிறது. அப்படி இது எதுலேயுமே வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீர்நிலை இப்போது அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறது. ஏன்னா ஃப்ளட்டெல்லாம் அதிகமாக இருந்தனால நீர்நிலையுமே இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தில் மட்டும் கவர் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம ஏ ரெஜிஸ்டர் எடுத்து பார்த்தா தெரியும். ஏன்னா ஏ ரெஜிஸ்டர் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நமக்கு எப்போ பட்டா இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சாங்களோ அப்போலேருந்து எல்லாத்தையுமே டாக்குமெண்ட்டாக போட்டு விஏஓ ஆஃபீஸில் அந்த சர்வே நம்பருக்கு அந்த அந்த இடத்துக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு, அதாவது பரம்பரை பரம்பரையாக நம்ம தாத்தா பாட்டி யார் அப்படிங்கிறது, அது ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்குறோம்னாலே அதுக்கு ப்ரீவியஸ் ஓனர் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லா டீட்டெயில்ஸுமே அங்கே இருக்கும். அதில் தெரிஞ்சிடும் அது வந்து எந்த விஷயத்தில் வருது, எந்த ஒரு ப்ராப்பரான அது வந்து நிஜமாலுமே ஒரு பட்டா கொடுக்கறதுக்கு உரியதானதாக இருந்ததா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி நம்ம அப்ளை பண்ணியும் நமக்கு ஒரு 30 டேஸில் கிடைக்கல அப்படின்னா நம்ம தாராளமாக ரிட்டு போட்டு மேண்டமஸ் போடலாம்.
கோர்ட்டில் போய் வாங்கிக்கலாம்.
மேண்டமஸ் போட்டோம்னா அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி அவங்க கண்டிப்பாக கம்ப்ளை பண்ணி மேக்ஸிமம் 15 டேஸ் அந்த மாதிரி டேஸ் போடுவாங்க. அந்த டேஸில் அவங்க கம்ப்ளை பண்ணி தான் ஆகணும்.
ஓகே, இப்போ நாங்கள் சொந்தமாக இடம் வாங்கி தான் வீடு கட்டியிருக்கோம். இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு பட்டா வாங்கணுமா இல்லை வீட்டுக்கு பட்டா வாங்கணுமா? பத்திரம் பட்டா அப்படிங்கிறது இடத்துக்கானதா வீட்டுக்கானதா?
நல்ல கேள்வி சார். பட்டா பத்திரம் அப்படிங்கிறது என்னென்னா இடத்துக்கானது. அதாவது இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன் அப்படின்னா, இப்போ ஒரு 10க்கு 10 ரூமே இருக்குது அப்படின்னா அந்த அந்த எக்ஸ்டென்ட் எவ்வளவோ அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கானது நமக்கு கொடுத்துருவாங்க. அதுதான் நம்ம பத்திரம்னு சொல்லுவோம். அது பொறுத்த வரைக்கும் அங்கே பில்டிங் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு எல்லாமே நம்ம என்னென்னா பில்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம டேக்ஸ் கட்டிட்டு இருப்போம். ஓகேங்களா? நிலம் வரின்னு சொல்லிட்டு கட்டிட்டு இருப்போம். அதில் பில்டிங் இருந்தால் அதுக்கு ஒரு செட் ஆஃப் டேக்ஸு, பில்டிங் இல்லை கமர்ஷியல் பில்டிங்கா இல்லை ரெசிடென்ஷியல் பில்டிங்கா, அப்படி இல்லை அங்கே பில்டிங்கே இல்லையா, எல்லாத்துக்கும் ஒரு செட் ஆஃப் டேக்ஸ் இருக்கும். அது போக இபி இதெல்லாம் கட்டிட்டு வரோம். இது எல்லாமே என்னென்னா ஜஸ்ட் நம்ம அங்கே இருக்கிறோன்றதுக்கான டீட்டெயில்ஸ். அதை வச்சுமே நம்ம பட்டா ஈஸியாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். டேக்ஸ் யார் கட்டுறாங்களோ டேக்ஸ் இருக்கிற பேரில் ஈஸியாக பட்டா வாங்க முடியும். ஓகேங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்த விஷயமே. அதனால தான் இப்போ நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப என்னன்னா பட்டாங்கிறது நான் பொசிஷன் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். நான் அங்கே இருக்கேன், நான் நாளைக்கே காலி பண்ணிட்டு போனாலே அந்த டேக்ஸ் புது ஆளுங்க கட்டுறாங்க அப்படின்னா அவங்க வந்து பட்டா அப்ளை பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பத்திரம் பொறுத்த வரைக்கும் டைட்டில் டீட் என்னோட டைட்டில், அது வந்து நான் இருக்கிற இடத்துக்கான டைட்டில். மேபி நாளைக்கு நிலநடுக்கம் வரலாம், இல்லை வெள்ளத்துல என் வீடு அடிச்சுட்டு போகலாம், என்ன வேணாலும் பண்ணாலும் அந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த பர்டிகுலர் செட் ஆஃப் ஏக்கர் என்னோடது தான். அப்படியே பத்திரம் நம்ம காணாமல் போச்சுனாலையுமே கூட அது என்னோட சொத்து தான், அதை யாருமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்காக தான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டிட்டு இருக்கிறது, எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ அது இல்லைன்னு நம்மளால சொல்லவே முடியாது.
அப்போ பட்டா பத்திரம் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கானது, சொத்துக்கு வீட்டுக்கானதோ இல்லை அந்த பில்டிங்க்கானதோ கிடையாது. ஓகே. இப்போ எங்கள் வீட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் வந்து இன்னும் பத்திரம் பதிஞ்சிட்டோம், பட்டா இன்னும் வாங்கலை. இப்போ இந்த மாதிரி சமயங்களில் எங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது?
லைக் நீங்கள் பட்டா வாங்கலை அப்படின்றனால உங்களை வீட்டை விட்டு போங்கன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. பத்திரம் இல்லை அப்படிங்கிறப்போ தேர்ட் பார்ட்டி யாராவது ஒருத்தங்க இருக்காங்க, தேர்ட் பார்ட்டி வந்து என்னுடைய பேரில் பத்திரம் இருக்குது, என்னோட பேரில் பட்டா இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ இப்போ நிறைய பேர் அட்வர்ஸ் பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. நான் 12 வருஷம் அந்த சொத்துல இருந்துட்டேன், அந்த மாதிரி இஷ்யூ வந்து இந்த மாதிரி டைமில் தான் நமக்கு அரைஸ் ஆகும். ஓகேங்களா? அதாவது என்னென்னா அட்வர்ஸ் பொசிஷனுடைய பேசிக் டேர்மே தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாடகைக்கு வந்துடுவாங்க. இல்லை இப்போ நானே இப்போ ப்ராப்பர்ட்டி ஓனராக இருக்கேன்னா நான் வந்து let out பண்ணுறப்ப ரெண்ட்டுக்கோ இல்லை லீஸுக்கோ நான் விடுறப்போ நான் எல்லாரும் ஜென்ரலாக என்ன சொல்கிறதுனா 12 வருஷத்துக்கு உள்ளார வீடு, 12 வருஷத்துக்கு மேலே விட்டுட்டேன்னா அவங்களுக்கு அதுக்கப்புறம் அவங்க கேஸ் போட்டாங்கன்னா சொத்து அவங்களுக்கு போயிடும், நம்ம சொத்து வீணாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் பேசிக்கான நேச்சர் என்னன்னா அட்வர்ஸ் பொசிஷன் அந்த விஷயத்தை நம்ம எடுத்து பார்க்குறப்பவே தெரியும். மொத மொத கண்டிஷன்ஸ் 3 இருக்கும். அதாவது சொத்தை பொறுத்த வரைக்கும் ஓனர் இவங்க தான் அப்படின்றத விஷயம் நமக்கு தெரியலனா மட்டும்தான் அட்வர்ஸ் பொசிஷன் கிளைம் பண்ண முடியும். பொசிஷனோ ஓனரோ சப்போஸ் அதில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு பத்திரம் போட்டு கொடுத்துருக்காங்க, அது வந்து மேபி ரெஜிஸ்டர்டாகவும் இருக்கலாம், அன்ரெஜிஸ்டர்டாகவும் இருக்கலாம். அது எப்படி இருந்தாலுமே கூட நம்ம அந்த இடத்துல இருக்கிறது ஓனருடைய நாலேஜுக்கு தெரிஞ்சு நம்ம இருக்கோம். இல்லை நான் வந்து ரெண்ட்டு பே பண்ணி இருக்கேன், மந்த்லி மந்த்லி ரெண்ட்டு பே பண்ணுறேன், இல்லை லீஸ் நான் ஒரே அடியாக கொடுத்துட்டு இங்கே இருக்கேன் அப்படின்னா அட்வர்ஸ் பொசிஷன் எல்லாம் கிளைம் பண்ண முடியாது. அதுக்கு தான் தனியாக நமக்கு RLTOP act இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்ட்டு லீஸுக்கு விடுறவங்க பயப்படவே தேவையில்ல. 99 வருஷம் வரைக்கும் தாராளமாக போடலாம். அது எந்த ஒரு சட்டமும் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறது இல்லை. பட் ஜென்ரலாக இந்த மாதிரி இப்போது நீங்கள் கேட்ட மாதிரி எதுவுமே இல்லை, நான் வந்து ரொம்ப வருஷமாக அங்கே இருந்துட்டுருக்கேன், அந்த பொசிஷனில் தான் நான் இருக்கேன், ஆனால் ஒரு 30 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து பத்திரத்தை எடுத்துட்டு வந்து நீட்டி சொத்து என்னோடது தான் வெளியே போ அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்போது தாராளமாக அவங்க அட்வர்ஸ் பொசிஷன் கிளைம் பண்ணலாம். அப்போது அவங்க அட்வர்ஸ் பொசிஷன் கிளைம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஆர்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
இப்போ பட்டா இல்லாத என்னோட இடத்தையோ இல்லை வீட்டையோ பத்திரத்தை மட்டும் வச்சுமே இன்னொருத்தருக்கு விற்க முடியுமா?
தாராளமாக விற்கலாம் சார்.
அப்போ அந்த இடத்துல பட்டா கேட்க மாட்டாங்களா?
பட்டா கேட்பாங்க. பட்டா பொறுத்த வரைக்கும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஜென்ரேட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ என்னென்னா டிஎஸ்எல்ஆர் பட்டான்னு மோஸ்ட்லி நமக்கு ஃபஸ்ட் யூடிஆர் பட்டா, அதிலே கண்டிஷனல் பட்டா. லைக் என்னென்னா இப்போது ஒரு ஆதி திராவிடர் பிரிவை சேர்ந்தவங்க அப்படின்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் 15 வருஷம் அந்த சொத்துல இருந்துக்கலாம். பட் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை விற்கிறதுக்கோ யாருக்கும் கொடுக்கறதுக்கோ உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பட்டாலே சம் கண்டிஷன் பட்டாசெல்லாம் இருக்குது. ஸோ அது அந்த மாதிரி கண்டிஷன் பட்டாசு இருக்கிறப்போ என்னென்னா நம்ம எதுவும் பண்ண முடியாதே தவிர அதுக்கு மேற்பட்டு ஒரு சொத்து இருக்குது, ஆனால் எனக்கு அது பத்திரம் மட்டும்தான் இருக்குது, பட்டா இல்லைன்னா தாராளமாக அந்த காலத்தில் எல்லாமே அப்படிதான். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் நமக்கு எப்போவுமே சேம் தான். பட் அது இப்போ நமக்கு அப்டேட் பண்ணிட்டு வராங்க, ஏன்னா பிரச்சனை வரக்கூடாதுன்றனால அப்டேட் பண்ணிட்டு வராங்க. அது போக நமக்கு பத்திரம் மட்டும் இருந்தால் தாராளமாக ரெஜிஸ்டர் பண்ணலாம். If registrar வந்து அதை ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற சமயத்தில் நம்ம ஒன்ஸ் அதுதான் வாங்குறதுக்கு முன்னாடி பட்டா இல்லாததை வாங்குறது அட்வைசபிள் இல்லை தான், நானும் அட்வைஸ் பண்ணலை. பட் அது ஒன்ஸ் வந்து உங்களுக்கு பட்டால கிளியராக இல்லைன்னா மற்றபடி இருக்கிற எஃப்எம்பியில் பார்த்துக்கோங்க, உங்கள் எக்ஸ்டென்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு எஃப்எம்பியில் இருக்க அந்த அந்த ஒரு மெஷர்மெண்ட்ஸோட கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிட்டா, அதுக்கப்புறம் ஏ ரெஜிஸ்டர் தான் முக்கியம். ஏ ரெஜிஸ்டரில் பார்த்தீங்கனாலே அவங்களுடைய டோட்டல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சிடும், அந்த ப்ராப்பர்ட்டியுடைய டோட்டல் டீட்டெயில்ஸ். அது வந்து கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்டது இல்லைன்னா தாராளமாக நீங்கள் கேஸ் போட்டு கூட வாங்கிக்கலாம். ஈவன் ரெஜிஸ்டர் அதை வந்து ரெஃப்யூஸ் பண்ணாலுமே கூட நீங்கள் ரிட்டு போடலாம் தாராளமாக. அங்கே நீங்கள் அப்ளை பண்ணதை வச்சு ரிட்டு போட்டிங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 மந்த்துக்குள்ளாரே உங்களுக்கு ஆர்டர் கிடச்சிரும்.
இப்போ பட்டாவை பற்றி பத்திரம் பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ பட்டா இருக்குது, பத்திரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா இப்போ அந்த இடத்தையோ இல்லை அந்த வீட்டையோ இன்னொருத்தருக்கு விற்க முடியுமா வெறும் பட்டா மட்டும் வச்சு?
அதுக்கு தான் சார் என்டிசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம். பத்திரம் இல்லாமல் ஒரு டைட்டில் டீட் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி விற்க முடியுமான்னு கேட்டால் 99% முடியாது. ஓகேங்களா? பட் அந்த என்ட்ரிஸ் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து ரெக்கார்ட்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. நமக்கு ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸில் ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம ஸ்டாம்ப் டியூட்டி பே பண்ணுறோம். பே பண்ணி எல்லா அவ்வளோ அமௌண்ட் நம்ம ஏன் பே பண்ணுறோன்னா இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே என்ன ஆனாலுமே அவங்க மெயின்டைன் பண்ணுன்ற ரீசனுக்காக தான். ஸோ நம்ம சர்டிஃபைடு காப்பி அப்ளை பண்ணிவிட்டு என்டிசி அப்ளை பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர் சொல்லிடுறேன். பட் மோரோவர் இப்போ என்டிசி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். பட் ஏன்னா அது ஏன் கஷ்டப்பட்டு வாங்கணும் அப்படின்றதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் நான் கொடுத்துட்டு அதை சொல்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மார்க்கேஜ் பண்ணிட்டு, அதாவது மார்க்கேஜை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப் ஆஃப் மார்க்கேஜ் இருக்குது. நமக்கு என்னென்னா பொசிஷனோட கொடுக்குறதும் இருக்குது, பொசிஷனோ அடமானம்.
அடமானம் சொல்றீங்களா?
ஓகேங்களா? அடமானம் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அடமானம்ங்கிறது வந்து இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும்தான் நம்ம அடமானம் கொடுப்போம்.
ம் ம்.
ஓகேங்களா? மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு நமக்கு அடமானம் வராது. அதாவது மார்க்கேஜுங்கிறது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு மட்டும்தான்.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ என்னென்னா, இப்போ நான் ஒரு பேங்க்ல வச்சிடுறேன் அப்படின்னா எனக்கு ஈஸியில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம் ம்.
சப்போஸ் நான் ஒரு தனியார் கடனில் வாங்குறேன், இல்லை ஒரு யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்ட நான் வாங்குறேன். ஸோ அவங்க வந்து செக்யூரிட்டியாக என்னுடைய பத்திரத்தை வாங்கி வச்சிடுறாங்க. பத்திரத்தை வாங்கி வச்சுட்டு அவங்க கொடுக்குறாங்க. அப்படி இல்லை அந்த சொத்து வந்து எனக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஆல்ரெடி அமௌண்ட்டு கொடுத்துட்டேன், எனக்கு இன்னும் 3 நாளில் ரெஜிஸ்டர்ட் ஆக போகுது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, சம் தேர்ட் பார்ட்டி ஒய்ங்கிற தேர்ட் பார்ட்டிக்கு சொத்து என்னோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறப்போ ஆப்வியஸாக நான் அவருக்கும் கொடுக்க கடமைப்பட்டவர். அதாவது வந்து சொத்து என்னோட பேரில் கிடையாது. நான் அக்ரிமெண்ட் போடுறப்போ சொத்து வந்து உங்களோட பேரில் இருக்குது, ஆனால் என்னோட பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை சீட் பண்ணி, அதாவது எஸ்டோப்பல்னு சொல்லுவோம், செக்ஷன் 115 ஆஃப் எவிடன்ஸ் ஆக்டில் நமக்கு சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
ஓகேங்களா?
ம் ம்.
அதாவது என்னன்னா, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ம்
இப்போ சொத்து ஓனரே இருக்க மாட்டாங்க, இல்லை வேற எங்கேயாவது மார்க்கேஜ் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ இப்போ பேங்க்லேயே கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பேங்க்ல பிளெஜ் பண்ணியிருக்கீங்க, பட் டாக்குமெண்ட் காமிக்கிறீங்க உங்கள் பேரில் இருக்குன்ட்டு, நானும் ஏமாந்து பணத்தை கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
ம் ம்.
பணத்தை கொடுத்ததை வச்சு நீங்கள் வந்து மீட்டுட்டு வந்துடுறீங்க. மீட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த டைமில் சொத்து என் கையிலே கிடையாது.
ம் ம்.
ஸோ அதனால் அதை நீங்கள் எப்படி கேட்க முடியும்? ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டோ மற்ற ஆக்டோ வந்து சொத்து இல்லாத ஒரு பர்சன் கிட்டேருந்து சொத்தை கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்த ஜென்ரலாக இப்போ அவர் சொல்கிறாரு அப்படின்னா, நமக்கு எஸ்டோப்பல் அந்த ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா 115 of Indian evidence act. மொதல் விஷயம், ஒரு சொத்தை உனக்கு இருக்கோ இல்லையோ, பட் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் அவர் கொடுத்ததுக்கப்புறம் நீ அக்ரிமெண்ட்குள்ளே போனதுக்கப்புறம் உனக்கு வந்துருச்சுன்னா அதை குட் இன் நேச்சராக நீ அவருக்கு எக்ஸிக்யூட் பண்ண கடமைப்பட்டிருக்காரு.
ம் ம்.
ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தை பொறுத்து அதுக்கப்புறம் எனக்கு வந்தாலையும் நான் அவருக்கு கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா ஈவன் தோ அது வந்து அன்ரெஜிஸ்டர்ட் எக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரெஜிஸ்டர்ட் எக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, 12 வருஷத்துக்குள்ளே அவர் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் சூட் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக சொத்து என் கை விட்டு போயிடும்.
ம் ம்.
பட் அதில் கண்டிஷன்ஸ் இருக்குது. நிறைய பேர் அக்ரிமெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, சும்மா கை போக்கில் இப்போ நானே எழுதி அன்ரெஜிஸ்டர்னா நானே எழுதிக்கலாம், அதுக்கு எதுக்கு நான் ஒரு 1000 2000 செலவு பண்ணும் அப்படின்ற மாதிரி நினச்சி என்ன பண்ணுவாங்கன்னா கையில் எழுதிப்பாங்க.
ம் ம்.
பட் அந்த கண்டிஷனில் அதாவது சொத்து வந்தாலையும் நீங்கள் எங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணணும், அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அமௌண்ட் நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன், அப்படி நீ சொத்தை வந்து இத்தனை காலத்துக்குள்ளே கொடுக்கலன்னா நான் கேஸ் போடுவேன், லீகல் நோட்டீஸ் அனுப்புவேன், இந்த டேர்ம் எல்லாம் ஒரு ஜென்ரலாக வரணும்.
ம் ம்.
அந்த விஷயம் இல்லைன்னா கேட்க முடியாது. அந்த விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது அன்ரெஜிஸ்டர்டாக இருந்தாலுமே கேட்கலாம். சப்போஸ் நான் அந்த மாதிரி நான் இது ஏன் என்டிசிக்கு சொன்னேன் அப்படின்னா, நான் இப்போ அது அந்த மாதிரி இப்போ வேற யார்கிட்டயாவது பேங்க்ல அடமானம் வச்சிருந்தா நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிடும். அப்படி பேங்க்ல ஏன்னா எம்ஓடிடி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி இல்லாத சமயத்தில் நான் ஒய்ங்கிற பர்சனுக்கு அடமானம் வச்சுட்டு அவர் ப்ரைவேட் பார்ட்டி, அவர் வந்து ரெஜிஸ்டர்ட் பண்ண கிடையாது, பட் அவர் பணத்தை கொடுத்துட்டு பத்திரம் அவர் தான் வச்சிருக்காரு அப்படிங்கிற சமயத்தில் நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போது சம் எக்ஸுங்கிற பார்ட்டிக்கு நான் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுறேன். ஓகேங்களா? சேல் பண்ணுறேன், என்ன சொல்லி சேல் பண்ணுறேன்னா, எனக்கு ஒரிஜினல் பத்திரம் தொலைஞ்சு போச்சு, பட்டா என் பேரில் தான் இருக்குது, வேணா சர்டிஃபைடு காப்பி போட்டு பார்த்துக்கோங்க, ஈசி போட்டு பார்த்துக்கோங்க, கடைசி வரைக்கும் என்னுடைய பேரில் எந்த வில்லங்கமும் ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு நான் ஒரு 3 வருஷத்துக்கான ட்ரேசிங் டைட்டில் எடுத்து கொடுக்குறேன். ஈஸியில் 30 வருஷத்துக்கான ட்ரேசிங் டைட்டில் நான் எடுத்து கொடுக்குறேன். அந்த 30 வருஷத்துக்கான ட்ரேசிங் டைட்டிலையும் அவர் பார்த்தாருன்னா அதில் எந்த வில்லங்கமும் காமிக்காது, ஏன்னா அது அன்ரெஜிஸ்டர்ட். பத்திரமும் என்கிட்ட இல்லை, பட் சர்டிஃபைடு காப்பியில் பத்திரம் என் பேரில் இருக்க மாதிரி தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அப்போ என்ன நினைப்பாங்க, யாராக இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஓகே ப்ராப்பர் ஓனர் இவர் தான் அப்படிங்கிறது தானே நமக்கு ஜென்ரலாக தோன்ற விஷயம். ஆனால் இதில் அங்கே ஒருத்தர்கிட்ட அக்ரிமெண்ட், அன்ரெஜிஸ்டர்ட் அக்ரிமெண்ட் போட்டு அவர் இருக்குன்னா அவருமே தாராளமாக சேலஞ்ச் பண்ண கடமைப்பட்டவர், நீங்களுமே தாராளமாக சேலஞ்ச் பண்ண கடமைப்பட்டவங்க. பட் இதில் ரெண்டுத்துல எது நிற்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெஜிஸ்டர் பண்ணுற விஷயம் தான் நிற்கும் மொதல் விஷயம். ஸோ என்டிசி ஏன் இப்போ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரியான நிறைய வேலை நடக்கிறனால என்டிசி கொடுக்கறனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. பின்னாடி கேஸ் போட்டு அது ரொம்ப ப்ரோலாங் ஆயிட்டு இருக்கு, கோர்ட்டுக்கு நிறைய பேர்டன்ஸ் வருது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் என்டிசியை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லை நம்ம நிஜமாலுமே நியாயமான ரீசனுக்காக போறோம்னா அது கிடைக்குது. அதுக்கு சேம் இதே ப்ரொசீஜர் தான். ஒரு 30 வருஷத்துக்கான ட்ரேசிங் டைட்டில் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய சர்டிஃபைடு காப்பி போட்டு அந்த பத்திரத்தை சர்டிஃபைடு காப்பி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சு ஒரு கம்ப்ளைண்ட் பேப்பர் பப்ளிகேஷன் ஒன்று கொடுக்கணும். Both English and Tamil news பேப்பரில் இந்த மாதிரி நான் இங்கே போனேன், போன சமயத்தில் தொலைஞ்சு போச்சு, அந்த டைமிங்லேருந்து எல்லாத்தையும் போட்டு யாருடைய பேரில் பத்திரம் இருக்குது, சப்போஸ் அது கிடைச்சதுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்மளுடைய அட்ரஸோட காண்டாக்ட் டீட்டெயிலோட பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்கணும். அந்த பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்து 30 டேஸ் கழிச்சு இந்த டீட்டெயில் எல்லாமே அட்டாச் பண்ணி ஹெச்எஸ்சின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, ஹவுஸ் ஸ்டேஷன் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு. அது அந்த ஹவுஸ் ஸ்டேஷன் ஆஃபீஸர் கிட்ட போலீஸ் ஸ்டேஷனில் அதுக்குன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ஒருத்தவங்களை அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நம்ம கொடுத்தோன்னா அவர் அதுக்கப்புறம் அவங்களுடைய ஹையர் ஆஃபீஸருக்கு இதெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிட்டு மேக்ஸிமம் ஒரு 30 டேஸில் நமக்கு கிடச்சிடும். அவங்க ட்ரேஸ் பண்ணி பார்த்துட்டு என்டிசின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அதிலே டிஸ்க்ளைமரோட தான் கொடுப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃபர்தராக இந்த டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினல் கிடச்சிச்சின்னா இதை எங்கள் கையில் எடுத்துகிட்டு வந்து ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து பட்டா பத்திரம் சம்மந்தமாக எங்களுக்கும் எங்கள் நாட்டு நட மக்களுக்கும் தெளிவான ஒரு விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.